நண்பர்கள் அனைவருக்கும் ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். குமரகுரு என்ற இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாட்கள் தான் ஆகிறது. பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர் இதுல வந்திருக்காங்க. அந்த ஐம்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள், அன்புகள். எப்போதும் போல நீங்க தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. என்ன மாதிரியான வீடியோ பதிவுகள் வேணும், என்ன மாதிரியான ஆன்மீக கருத்துக்கள் வேணும், ஆஹ் எந்த கடவுள் குறித்து நாம பேசணும், எதை பற்றி நாம பேசணுன்றத நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும். உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து தொடர்ந்து நீங்க வந்து எழுதிட்டு இருங்க. எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை வளர்த்து விடுங்க நீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பக்தி உலகம் என்ற ஒரு சேனலுங்க, அது ஒரு நாலு வருஷம் ஆயிட்டு நினைக்கிறேன் ஆரம்பிச்சு. அதுல வந்து ஒரு ஆறுநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது முருகப்பெருமாள் அப்படின்ற ஒரு சகோதரர் அவர்கிட்ட போய் ஒரு பேட்டி எடுத்தேன் நான். அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து அந்த சேனல்ல இருக்கிறாங்க. ஸோ அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. பக்தி உலகத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கும், குமரகுரு என்ற இந்த சேனல்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப நன்றி. குமரகுரு அப்படின்ற ஒரு தலைப்பு வச்ச உடனே ஆஹ் இலங்கையில இருந்து நம்ம சேனலை பாக்குறாங்க, மலேசியால இருந்து பாக்குறாங்க, இந்தியாவில மோஸ்ட்லி பாக்குறாங்க. இந்தியா, இலங்கை, மலேசியா மூணு நாட்டோட மக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. என்னன்னா முருகர் அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார் அப்படின்றத நாம வந்து பார்க்க முடியுது. முதல் கடவுள் அப்படின்னா பிள்ளையார நம்ம சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி தமிழ் கடவுள், தமிழராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து முதல் கடவுள் யாருன்னா நிச்சயமாக வந்து முருகன் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த மாதிரி குமரகுரு அப்படின்ற ஒரு டைட்டில் வச்ச உடனே அத்தனை நாடுகள்ல இருந்து நம்முடைய சேனலை வந்து பாக்குறாங்க. அவ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய நன்றிகள். லைஃப் லாங் வந்து உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டு இருக்கிறேன். முருகர் குறித்து நிறைய செய்திகள் வந்து இந்த சேனல்ல வந்து நான் பேச போறேன், லைவ் வர போறேன் நானு. கிருபானந்த வாரியார் ஐயா, அதே மாதிரி அருணகிரிநாதர், முருகரை பற்றி யாரெல்லாம் பேசினாங்களோ, பதினெட்டு சித்தர்கள் உட்பட யாரெல்லாம் வந்து ஆஹ் முருகனை ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ரன் பண்ணாங்களோ, மக்களுக்கு செய்திகளை வந்து ஆஹ் விளக்கி சொன்னாங்களோ, அது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக இந்த ஆன்மீகம் என்பது ஒரு கடல். அந்த கடல்ல வந்து மூழ்கி முத்தெடுப்பது என்பது ரொம்ப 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 கடினமான ஒரு விடயம். அதுல வந்து ஒரு சிலரை வேணா நம்ம சொல்லலாம் இந்த ஆன்மீக கடல்ல முத்தெடுத்தவங்களை. எல்லாரும் எல்லாராலையுமே அது முடியாது. ஏன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் நாம வந்துட்டு நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம விருப்பம் போல வாழ்ந்துட்டு இருப்போம். அதற்கு பிறகு தானாக வந்து அது ஆன்மீகம் என்ற ஒரு பாதை வந்து பயணிக்க ஆரம்பிக்கும். நமக்கே அது தெரியாது, ஏன்டா அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அப்படி நமக்கு போயிட்டு இருக்குது, நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்டேஜ், அது முப்பது வயதாக இருக்கலாம், நாற்பது வயதாக இருக்கலாம், பதினெட்டு வயதாக கூட இருக்கலாம். ஆன்மீகம் உங்களுடைய ஆஹ் வாழ்க்கையில வருவதற்கும் உங்களுடைய உள்ளத்தில் வருவதற்கும் வந்து வயது வித்தியாசம் கிடையாது. சோ எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து இந்த ஆன்மீகம் என்பதற்கு முக்கிய இடம் இருக்கிறது. நான் சொல்றது ஆத்திகவாதிகளுக்கு நான் சொல்றேன், ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்களுக்கு, இந்து மதத்தை நம்பக்கூடியவர்களுக்கு மட்டும் நான் சொல்றேன். நாத்திகவாதிகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சோ அவங்க வந்து நம்முடைய வீடியோக்களை வந்து நிச்சயமாக பார்க்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கும் இந்த தலைப்புக்கும் வந்து சம்பந்தம் இல்லை. ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்களுக்கு நான் சொல்றேன். சோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு காலகட்டம் வரைக்குமே வந்து நம்ம விருப்பம் போல வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஒரு டர்னிங் பாயிண்ட் வரும் நமக்கு. அதுதான் அந்த ஆன்மீக பாதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ அந்த மாதிரி என்னோட வாழ்க்கையில வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஆன்மீகம் அப்படின்றது எனக்கு வந்து உள்ள வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து முன்னாடி வரைக்குமே வந்து நான் கடவுளை நம்ப மாட்டேன். அதே மாதிரி ஜாதகத்தை வந்து நான் நம்ப மாட்டேன். பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருக்கும், ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துல தான் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல முழுமையாக தீவிரமாக இறங்கி நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சேன். நான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி. அதனால அந்த நட்சத்திரத்துல எப்படி என்ன இருக்குது, மீனராசி ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் வாழ்க்கையில அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகரும் தேடி தேடி நான் போய் ஜாதகம் பார்த்த நாட்கள்லாம் உண்டு. சென்னையா இருந்தாலும் சரி, எந்த ஊரா இருந்தாலும் சரி, பார்க்காத ஜோதிடர்களே கிடையாது. சோ அத்தனை ஜோதிடர்களையும் நான் போய் பார்த்திருக்கேன். அத்தனை கோயில்களுக்கும் நான் போயிருக்கேன். நான் பண்ணாத பரிகாரங்களே கிடையாது இந்த வாழ்க்கையில. சோ அந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்கேன். சொல்ல முடியாத வாழ்க்கையில கஷ்டங்கள் எல்லாம் வந்து நான் பார்த்திருக்கேன். நானு அதற்கு பிறகு போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, அதாவது போகாத மருத்துவமனை கிடையாது. இந்த மாதிரி என்னோட வாழ்க்கையில முழுமையாக நிரம்பி இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மருத்துவமனை, ஜாத ஜாதகம் பார்க்க, அது ஜாதகம் சொல்லுகின்ற அந்த ஜோதிடர்கள், கோவில்கள். ஆனா எனக்கு ஒரு கேள்வி எப்போதுமே உண்டு, கோவிலுக்கு போறவங்க ஜாதகம் பார்க்க கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா கோவில் வாசல்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா கிளி ஜோதிடம் பார்த்துட்டு இருப்பாங்க, கைரேகை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப நாம வந்துட்டு ஒண்ணு கடவுளை நம்பணும், இல்லைன்னா வந்து இந்த ஜோதிடத்தை நம்பணும், கைரேகையை நம்பணும். நாம ஏன் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து குழப்பிக்கிறோம்? கைரேகையும் பார்க்கிறோம், ஜோதிடமும் பார்க்கிறோம், அதே நேரத்துல போய் கடவுள்கிட்டையும் நம்முடைய கோரிக்கை வந்து நம்ம சொல்றோம். அப்ப வந்து ரொம்ப முரண்பாடான ஒரு விடயமாக இருக்குது அப்படின்றதுனால அந்த ஜாதகம் அப்படின்றத பாக்குறத விட்டுட்டு முழுமையாக வந்து கடவுள் மேல பாரத்தை போட்டு இந்த ஆன்மீகம் இது என்ன இருக்கு அப்படின்றத வந்து ஆராயிற அளவுக்கு நான் வந்து முழுமையாக ஆன்மீகத்துல வந்து இறங்கிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து அரசியல் குறித்துலாம் வந்து சேனல் ரன் பண்ணிட்டு இருந்தேன். அஹ் நிறைய பேசி நிறைய கொலை மிரட்டல்லாம் வந்தது எனக்கு அரசியல் பயணிக்கும் போது. அது வேண்டாம் அப்படின்னு குடும்பத்திலயும் வந்து திட்டினாங்க, சொன்னாங்க அரசியல் வேண்டாம் அப்படின்னு. பட் அரசியல் அப்படின்றது வந்து நாம வந்து விட முடியல. அந்த அளவுக்கு நம்ம நம்மளோட அது ஒன்றி போய் இருக்குது. ஆஹ் முன்னாள் முதல்வர் கருணாநிதி சொன்ன மாதிரி வகுப்பறையிலே வந்து அரசியல் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லுவாரு. சோ அந்த மாதிரி வகுப்பறையிலே இன்னைக்கு அரசியல் இருக்குது, அரசியல் இல்லாத இடமே இல்லை. அப்படிப்பட்ட அரசியலை வந்து நம்ம வேண்டாம் நம்ம ஒதுக்க முடியல. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்ல இடைத்தேர்தல் வரும்பொழுதோ இல்ல பாராளுமன்ற தேர்தல் வரும்போது நம்ம ஓட்டு போட்டு தான் ஆகணும், ஒரு குடிமகனாக ஒரு குடிமகளாக. அப்ப அரசியலுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த இணைப்பு அப்படின்றது என்னைக்குமே வந்து துண்டிச்சு போக வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் கூட சரி வேண்டாம் அப்படின்ட்டு அரசியலை ஒதுக்கிட்டு இந்த பக்கம் ஆன்மீகமா வரலாம் அப்படின்னு நான் ஆன்மீக பாதையில தான் நான் வந்திருக்கேன். நிறைய கடவுள் குறித்த செய்திகளை வந்து நான் ஷேர் பண்ணணும், நான் நிறைய படிக்க ஆரம்பிக்கேன். இப்பதான் வந்து சில புத்தகங்கள்லாம் வந்து நான் படிச்சுட்டு இருக்கிறேன். கூகுள்ல போய் தேடி தேடி பாக்குறேன், எந்த புத்தகத்தை வாங்கலாம், எதை படிக்கலாம், எதை வந்து மக்களுக்கு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் யாரும் சொல்லாததை நான் வந்து கண்டிப்பாக சொல்ல போறது இல்லை. ஆனா என்னோட வாழ்க்கை என்னோட வாழ்க்கையில நடக்காத விடயங்கள் வந்து மத்தவங்க வாழ்க்கையில நடந்திருக்கலாம். சோ மத்தவங்க வாழ்க்கையில நடக்காத விடயங்கள் என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கலாம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். நாம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். கரு ஒன்று அப்படின்னா கூட பாதை என்பது வேற வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அஹ் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதுல வந்து இந்த ஆன்மீகம், இந்த தெய்வ சக்தி அப்படின்றது எப்படி உள்ள வந்தது, எப்படியெல்லாம் வந்து நான் தெய்வ சக்தியை வந்து நான் உணர்ந்திருக்கிறேன் நானு. அதுல பிரதானமாக இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகர். முருகரை வந்து நான் சொல்லணும் அப்படின்னா நாள் முழுவதும் நான் சொல்லிட்டே இருக்கலாம். என்னோட உடம்பே வந்து புல்லரிக்குது அந்த அளவுக்கு முருகருக்கும் எனக்குமான அந்த இணைப்பு.
அந்த ஈடுபாடுன்றது ஆஹ் புரிஞ் புரிஞ்சுக்கவே முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. எப்படி வந்து கிருபானந்த வாரியார் ஐயா வந்து சொல்லுவாரு, நான் வந்து பறந்துட்டு இருக்கும் போது என்னோட உயிர் வந்து போகணும் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியே பிளைட்ல வரும்போது அவருடைய உயிர் வந்து போனது தொண்ணூத்தி நான்கு வயதுல. சோ அந்த அளவுக்கு வந்து முருகனிடம் ஒரு விடயம் நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக அவருடைய காலில் விழுந்து விழுந்து சரண்டர் ஆயிடணும். எனக்கு வந்து நீங்க எதை கொடு அதை கொடுங்க எதையுமே நீ கேட்க தேவையில்லை. தேச மங்கையர்க்கரசி அஹ் சகோதரி வந்து சொல்லுவாங்க, அஹ் முருகன்ட்ட வந்து நீங்க எதையுமே கேட்காதீங்க, முருகன் வந்து எதையுமே உங்ககிட்ட எதிர்பார்க்கல. நீங்க வந்து பூ கொண்டு போய் கொடுக்குறீங்க, சக்கரை பொங்கல் வச்சு கொடுக்குறீங்க, மாலை வாங்கி கொண்டு போய் கொடுக்குறீங்க, தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எதையுமே வந்து முருகர் கேட்கவே இல்லை. அதெல்லாம் வெளியில இருந்து வரக்கூடிய பொருட்கள். சோ அது உங்களுக்கு சொந்தமான பொருள் இல்லை, ஆனால் உங்களுக்கு சொந்தமான ஒரு பொருள் இருக்குது, அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா முருகர் வந்து அப்படியே ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு சொட்டு கண்ணீர் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உண்மைதாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, ஆயிரம் மடங்கு இதை வந்து நான் ஏத்துக்கிறேங்க நானு. ஏன்னா என்னோட வாழ்க்கையில முழுக்க முழுக்க நான் எப்பெல்லாம் வந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு நான் வந்து முருகன்ட்ட வேண்டணும் அப்ப எல்லாமே வந்து எனக்கு என்னோட பிரச்சனைகள்லாம் வந்து அப்படியே மலை போல உள்ள பிரச்சனையெல்லாம் வந்து பனி போல விலகி போயிருக்கிறத நான் பார்த்திருக்கேன். இது வந்து நிஜமா வந்து உண்மை, சத்தியமான உண்மை. இதை நீங்க நம்புங்க, உங்களோட வாழ்க்கையிலும் வந்து இந்த மாதிரியான விடயங்கள் நடக்கும். நீங்க முருகர் மட்டும் கும்பிடுங்க நான் சொல்ல வரல, எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி டோட்டலா சரண்டர் ஆயிடுங்க. எனக்கு இதை கூட அதை கூட எதையுமே வந்து கேட்காதீங்க. நான் நிறைய கோரிக்கைகளோட தான் வந்து இந்த கந்தக்கோட்டை முருகன் கோவிலுக்கு உள்ள போவேன் நானு. ஆனா பாத்தீங்க அப்படின்னா உள்ள போன உடனே எனக்கு எல்லாமே மறந்து போயிடுங்க. அவனோட முகத்தை பார்க்கும்போது, அந்த சிரிப்பை பார்க்கும்போது எல்லாமே மறந்துடும். அந்த கந்தகோட்டம் அப்படின்ற கோவில் வந்து சென்ட்ரல்ல இருக்குது, சென்னையில சென்ட்ரல்ல இருக்குது. அந்த கோவில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். கந்தசுவாமி அப்படின்றதுதான் முருகனுடைய பெயர் அங்க. எனக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு காலகட்டத்துல இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்ப அந்த நேரத்துலதான் வந்துட்டு எனக்கு விடாரண்யம் அப்படின்னு ஒரு அப்பா வந்து அறிமுகமாகுங்க பத்திரிகை துறையில. பன்னெண்டு காலகட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப பத்திரிகை துறையில அவங்க எனக்கு வந்து அறிமுகம் எனக்கு. அப்ப அவங்க வந்து சொன்னாங்க, ஈஸ்வரி நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ நீ வந்து சென்ட்ரல் இருக்கக்கூடிய கந்தகோட்டம் அந்த கோவிலுக்கு வந்து நீ போமா, உன்னோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், கவலைப்படாத, நீ முருகனை கட்டியா பிடிச்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே முதல் டைம் போகும்போது எனக்கு அந்த கந்தகோட்டம் எங்க இருக்குன்னு தெரியல. சென்ட்ரல் வரைக்கும் நம்ம அடிக்கடி போயிருக்கோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறோம், அதை தாண்டி நம்ம எங்கேயும் போனது இல்லை. உள்ள போன உடனே கேட்டுக்கிட்டு தான் அந்த கோவிலுக்கு நான் போனேன். போய் பார்த்தா ரொம்ப சின்ன சிலையா இருந்தது, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இங்க குருவாயூர் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குருவாயூர்ல கிருஷ்ணனோட சிலை ரொம்ப சின்ன சிலைங்க. ஆனா பாத்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் வரைக்கும் தூரமா ஆட்கள்லாம் நின்றுட்டு இருப்பாங்க, மக்கள் நின்றுட்டு இருப்பாங்க கும்பிடுறதுக்கு, கிருஷ்ணனை வணங்குறதுக்கு. உள்ள போனீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த தராசு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆஹ் அதாவது எடைக்கு எடை கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி எடைக்கு எடை கொடுப்பதற்கான ஆஹ் அங்க பக்தர்கள் வந்து அவ்வளவு கூட்டம் அங்க நின்றுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த முருகன் சிலை என்பது ரொம்ப சின்ன சிலையா இருந்தது. ஆனா அவ்வளவு பவர்ஃபுல் சக்தி வந்து அங்க இருக்குது. எத்தனையோ காலகட்டங்களை நான் வந்து மரணம் வரைக்கும் நான் போயிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னா அதற்கு முழு முதல் காரணம் அப்படின்னா என்னோட அம்மா அப்பா, அதற்கு அடுத்து வந்து என்னுடைய முருகன் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே நான் எங்கெல்லாம் திரும்புறேனோ அங்கெல்லாம் முருகன் இருப்பான். என்னோட வீட்லயும் முருகன் தான் நான் வச்சிருக்கேன், போட்டோ வச்சிருக்கேன். நான் விளக்கேற்ற மாட்டேன் வீட்டுல. அது எனக்கு வந்து எனக்கு அப்படி ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க, பட் விளக்கேத்தி நான் கும்பிட்டப்பெல்லாம் எனக்கு நிறைய சோதனைகள் வந்தது. அது என்னன்னு இது வரைக்குமே எனக்கு தீர்வு கிடைக்கவே இல்லை. விளக்கேத்தி சாமி கும்பிட மாட்டேன். பட் வந்து முருகனுடைய போட்டோ வீட்டுல வச்சிருக்கேன். ஒரு பிள்ளையார் போட்டோ, ஒரு சமயபுரத்தம்மன் போட்டோ, அவ்வளவுதான் என் வீட்டுல இருக்குது. வேற எந்த தெய்வமும் ஆஹ் என் வீட்டுல கிடையாது. பட் நான் வெளியில போகும்போது, வண்டியில போகும்போது எனக்கு முன்னாடி வந்து முருகன் அந்த வெயில் வரும், அவருடைய போட்டோ வரும், சுத்தி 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 மயில் வரும், சுத்தி சுத்தி நான் பாக்குற திசைகள் எல்லாமே திரும்ப திசை எல்லாமே முருகன் மட்டும்தான் என்னை வந்து ஆக்கிரமிச்சிருப்பாரு. அப்ப நான் நினைச்சுப்பேன், ஓகே முருகன் நம்ம கூடவே இருக்கிறாரு. அதே மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ற மனிதர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் முக்கால்வாசி பேருடைய பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா முருகரா தான் இருக்கும். நிச்சயமாக நீங்க அதை நம்ப மாட்டீங்க. என்னோட வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவத்தை நான் சொல்றேங்க, ஷேர் பண்றேன். பக்தி உலகம் சொன்னேன் இல்லையா, அதுல வந்து முருகப்பெருமாள் அவரு அவர் வந்த பிறகுதான் ஆறுநூறு சப்ஸ்கிரைபரா இருந்த அந்த சேனல் வந்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்தது. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க அந்த முருகப்பெருமாள் அப்படின்ற சகோதரர் மட்டும்தான், அதுவும் முருகன் தான். என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுடைய பெயரும் வந்து முருகன். எனக்கு யாரெல்லாம் எந்த நேரத்துல உதவி செய்யறாங்களோ அவங்களுடைய பெயர்கள்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா முருகன்ற பெயர்ல தான் வரும். அப்ப வந்து முழுமையாக வந்து முருகன் நம்ம கூட இருக்கிறன்றதை நம்ம வந்து உணர்ந்துக்கலாம். முருகன் மட்டும் இல்ல, நீங்க நீங்க வணங்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, சமயபுரத்து அம்மா சமயபுரத்து அம்மனாக இருந்தாலும் சரி, இல்ல ஆஹ் பேச்சியம்மன், ஆஹ் இசக்கியம்மன், இல்ல எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பிள்ளையாரு, முருகர், ஐயப்பன், எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, சிவன், அது மாதிரி அவங்க வந்து உங்களோட இருக்கிறாங்க, உங்ககிட்ட அந்த தெய்வத்தோடைய அனுக்கிரகம் இருக்குது, சக்தி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்க போற திசைகள் எல்லாமே அவங்களுடைய அஹ் அவங்களுடைய காட்சி இருக்கும், உங்களுக்கு காட்சியை கொடுப்பாங்க. அவங்க அவங்களுடைய பெயர்கள் கொண்ட நபர்கள் தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அப்பட்டமான உண்மை, சத்தியமான உண்மை. இது வந்து நான் வந்து முருகருக்கு பிரச்சாரம் எல்லாம் பண்ணல, என்னோட வாழ்க்கையில் நடந்த விடயங்களை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்றேன். நிஜமா சொல்றேன் நானு, இந்த உயிர் உடம்புல இருக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க முருகர் மட்டும்தான் அதுக்கு காரணம். என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய முன்னோர்கள். இந்த முருகப்பெருமான் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, பக்தி உலகத்துல பேசக்கூடிய அந்த சகோதரர், முன்னோர்களை கும்பிடுங்க, உங்களுடைய அம்மா அப்பா தான் முதல்ல தெய்வம் உங்களுக்கு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். உங்க கண்ணு முன்னாடி உலாவி கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது அம்மா அப்பா, அவங்களை பெத்தெடுத்து அந்த தாத்தா பாட்டி. சோ இந்த எட்டு தலைமுறை நம்ம சொல்றோம் இல்லையா, பதினாறு பேர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பதினாறு அப்படின்றது வந்துட்டு அம்மா வழியில எட்டு பேர், அப்பா வழியில எட்டு பேர். இவங்கெல்லாம் வந்து நமக்கு தெரியணும், அவங்களுடைய பெயர்கள் தெரியணும், அவங்களுடைய குலதெய்வம் நமக்கு தெரியணும், அவங்களுடைய வாழ்ந்த ஊர் தெரியணும் நமக்கு. சோ முதல்ல முதல்ல நாம வந்து பண்ணக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, நம்ம அம்மா அப்பா, அம்மாவை பெத்த அப்பா அம்மா, அவங்களுடைய அம்மா அப்பா, இந்த மாதிரி எட்டு எட்டு பேர் வாழ்ந்த அந்த ஊரு, அந்த பூர்வீகம், அந்த குலதெய்வம். சோ அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அந்த மண்ணை போய் நம்ம மிதிக்கிறது, இப்படி எல்லாம் வந்து பக்தி உலகத்துல முருகப்பெருமான் பேசுவாரு. எனக்கு அதை கேட்கும் போது எனக்கு அவர் மேல ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் வந்தது. சோ இப்ப உள்ள ஜோதிடர்கள் மத்தியில இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்கள்லாம் ரொம்ப குறைவு. அதாவது ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய மூட நம்பிக்கைகளை மக்கள் மத்தியில விதைக்கிறாங்க. எல்லா ஜோதிடர்களும் நான் சொல்லலைங்க, ஒரு சில பேர் அப்படிதான் என்னைக்கும் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஐ ஐயாயிரம் ஆகும் பரிகாரம் பண்றதுக்கு, பத்தாயிரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஜோதிடர்கள் மனசாட்சிக்கு விரோதமா செயல்படாம இந்த கோவிலுக்கு போங்க, விளக்கு போடுங்கலாம் சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கும்போது இந்த முருகப்பெருமாள் அப்படின்றவர் வந்து இயற்கை உணவு முறைகளை வந்து மக்களுக்கு சொல்றாரு. அதே மாதிரி முன்னோர்கள் கும்பிடுங்க, அம்மா அப்பாவை தெய்வமா வணங்குங்கன்றது மிகப்பெரிய ஒரு விடயம். அது நம்ம மறந்து போன ஒரு விடயத்தை வந்து ஞாபகப்படுத்துறது. அப்படிதான் வந்துட்டு அவர் சொன்ன பிறகுதான் வந்து நான் என்னுடைய அம்மாவை வந்து அப்பாவை வந்து நான் நினைக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என் கூடவே என் அம்மா என் அப்பா இருக்கிறாங்க. அதை நான் கண்கூட பாக்குறேன். நான் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுனா என் அம்மா தாங்க மாட்டாங்க, அதே மாதிரி முருகன் தாங்க மாட்டார். நிச்சயமா எனக்கு என்ன தேவையோ வாழ்க்கையில் அதெல்லாம் வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. உங்களுக்கு ஒரே ஒரு விடயம் மட்டும் நான் சொல்றேன், ரொம்ப நேரம் பேச வேண்டாம். அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வரணும், உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, இது எல்லாமே நிச்சயமாக உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும். உங்க அம்மா அப்பா உங்க கூட இல்லை அப்படின்னாலும் இருந்தாலும் தெரியும், இல்லை என்றாலும் தெரியும். இல்லை என்றால் அவங்க வந்து கடவுளுக்கு சமமானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யணுன்றது தெரியும். கண்டிப்பாக நூறு விழுக்காடு அது நடக்கும். உங்களுடைய ஜாதகத்துல என்ன இருக்குதோ, உங்களுடைய விதியில என்ன இருக்குதோ, நிச்சயமாக எந்த நேரத்துல அது நடக்கும்னு இருக்குதோ அப்ப அப்பட்டமாக அது நடக்கும். எந்த தெய்வத்தை நீங்க வணங்குறீங்களோ அந்த தெய்வத்திட்ட டோட்டலா வந்து சரண்டர் ஆயிடுங்க. மாற்றுக்கிறது கிடையாது, அப்பவே பண்ணாதீங்க. வேற எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டுமே உங்க தெய்வத்துல வேண்டவே வேண்டாம். டோட்டலா கால்ல இருந்து சரண்டர், அவ்வளவுதான். எல்லாமே நீ பாத்துக்கோ, இந்த உடல் உயிர் எல்லாமே நீ கொடுத்தது, எல்லாமே நீ பாத்துக்கோ அப்படின்னு அவங்க கிட்ட நீங்க சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்க கிடைக்கிறது, நீங்க நீங்க நினைக்கிறது எல்லாமே உங்க வாழ்க்கையில கிடைக்கும். அதுக்கு வந்து நேரம் காலம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. எதிர்பாராத சூழ்நிலையில நிச்சயமாக அது நடக்கும். நீங்க நம்புங்க. இது வந்து அப்பட்டமான ஒரு உண்மை. ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. டோட்டலா அம்மா அப்பா கிட்ட சரண்டர் ஆகுங்க, தெய்வத்திட்ட சரண்டர் ஆகுங்க. உங்களுடைய உழைப்பு என்னவோ அந்த உழைப்பை வந்து நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்க கொடுங்க. அஹ் விடாமுயற்சி, அதை வந்து விடவே விடாதீங்க. எப்போதுமே வந்து முயற்சியை கைவிடாதீங்க. அதை தாண்டி கடவுளோட அனுக்கிரகம் நமக்கு எப்போதுமே இருக்குது. நிச்சயமாக ஒரு நல்ல விடயம் நடக்கும். மீண்டும் சந்திக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. சோ உங்களோட தெய்வம் உங்க கூட இருக்கு. நிச்சயமாக வந்து என்னோட தெய்வத்துக்கு நான் வந்து பிரார்த்தனை பண்றேன். இந்த நாள் வந்து நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு திருமண நாள் காணக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, பிறந்த நாள் காணக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாழ்த்துக்கள், நன்றிகள், அன்புகள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.